Hello friends, welcome back A P astro channel நண்பர்களே.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரியுடைய கடைசியாக கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆண்டுடைய கடைசி வந்து என்னெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் ஆண்டுடைய ஃபஸ்ட்டு மாதம் இந்த ஜனவரி கடைசியாக நடக்கிற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த சூழ்நிலை என்ன, அதை நீங்கள் எப்படி அடாப்ட் பண்ணி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்கள் ராசிக்கு நான் சொல்லக்கூடிய அந்த முக்கியமான தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரமும் இருக்குது. அதை நீங்கள் செய்தீங்கன்னா தான் இந்த மாதம் உங்களுக்கு செம்மையாக வாழ முடியும். அதனால் அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சு ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பாக வந்து பலன் பெறுங்க. ஸோ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்னெல்லாம் நடக்கும், நீங்கள் எப்படியெல்லாம் வந்து நன்மையை அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ வாங்க நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து உங்கள் ராசிக்கு பார்க்கலாம். இப்போ தை மாதம் தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த தை மாதத்தில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தனாதிபதி புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறார். அதோடு செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே தைரியத்தோடு எதையுமே செய்ய முன் வருவீங்க. கட்டிய வீட்டை விற்று விடுவோமா என்று கவலைப்பட்ட உங்களுக்கு இப்பொழுது வீடு வாங்கக்கூடிய யோகமும் வியக்கக்கூடிய தாள்களும் வந்த வண்ணமாக இருக்கும். மெயினாக கூட்டு கிரக யோகத்தோடு இந்த மாதம் பிறப்பதால் அதற்கு ஏற்ற விதத்தில் வாழ்க்கை தரம் உயரும், சுபகாரியங்கள் கைகூடும். இந்த மாதிரி உங்களுக்கு பல அதிசயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரி அதிசயங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகங்களால் உங்களுக்கு மாற்றங்களும் ஏற்படும். ஃபஸ்ட்டு மிதுன ராசியில் உள்ள குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் என்ன பண்ண போகிறாருன்னா வகர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகம் ஆவார். எனவே குரு வக்ரம் பெறுவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மைதான். கெட்டவன் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப திடீர் மாற்றங்களையும் திராவிய லாபத்தையும் தந்து உள்ளத்தை மகிழ்விக்க போகிறார் குரு. உங்கள் ராசிக்கு எட்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு என்பதால் இதுவரை ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகளை உருவாக்குவார். இடமாற்றம் அல்லது வீடு மாற்றத்தை கொடுத்து நன்மைகள் பெற வழியும் காட்டுவார். குருவின் பார்வை ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்களில் பதிகிறதுனால உத்தியோகத்தில் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைய குறுக்கீடாக இருந்தவர்கள் விலகுவாங்க. ஆன்மீக பயணமானது அதிகரிக்கும். பிரிந்து சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவாங்க. தொல்லை கொடுத்து வந்த தொழிலில் பங்குதாரர்கள் இப்பொழுது உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவார். நூதன பொருள் சேர்க்கையானது ஏற்படும். தொழிலை விரிவு செய்யவும் மேலும் முதலீடு செய்யவும் பணமில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். ஸோ குரு வகரமாகிறதுனால இந்த மாதிரி பல பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் வந்து இந்த மாதம் கடைசியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்துக்கு செல்கிறார். எனவே தொழில் முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்கும். பழைய கூட்டாளிகளை எல்லாமே வந்து இணைத்து கொள்ளலாமா என்று சிந்தித்த உங்களுக்கு இப்பொழுது நல்ல முடிவு கிடைக்கும். புதிய பணியாளர்கள் வந்திணைந்து பொருளாதார நிலை உயர வழிவகுத்து கொடுப்பார். அதிக முயற்சி எடுத்து முடிவடையாத காரியங்கள் இப்பொழுது முடிவடையும். உயர்ந்த மனிதர்களுடைய சந்திப்பால் உங்கள் வாழ்வில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கான ஒரு சிறந்த நாட்களாக இனி கடைசி நாட்கள் இருக்க போகுது. அப்புறம் ஃபைனலாக மகரத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கரனாலையும் மாற்றம் ஏற்படும். கும்ப ராசிக்கு செல்ல இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் தொழிற்ஸ்தானத்திற்கு செல்வது அற்புதமான நேரமாகும். தொழிலில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். வாகனம் வாங்கி மகிழக்கூடிய யோகம் ஏற்படும். ஆன்மீக சுற்றுலாக்களில் அதிக கவனம் செலுத்தணும். வெளிநாட்டில் இருந்து சொந்த ஊர் திரும்ப முடியாமலும் சொந்த ஊரில் இருந்து வெளிநாட்டுக்கு செல்ல முடியாமலும் தத்தளித்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு இப்பொழுது நல்ல பதில் கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு யோகமான நேரம். புதிய பொறுப்புகளும் பதவி வாய்ப்புகளுமே வந்து கிடைக்கும். அப்புறம் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அரங்கேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் அதன் நெளிவு சுழிவுகளை அறிந்து செய்வது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் வாசல் தேடி வரும். கலைஞர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயரும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் உயரும். அதனால் மகிழ்ச்சி ஏற்படும். பெண்களுக்கு எதிர்பாராத தனலாபம் உண்டாகும். கொடிக்கட்டி பறந்த குடும்ப பிரச்சனை படிப்படியாக குறையும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்க போகுது. ஸோ இந்த அதிசயங்களை எல்லாம் தக்க வைத்து இதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கணும் என்பதை தான் இந்த மாதத்துக்கு நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போ தை மாதத்தில் இந்த ஒரு பரிகாரம் செய்தால் அதிகப்படியான பலன்களை நிச்சயம் பெறலாம். ஸோ அதனால் அது என்னங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய முதல் தினம்தான் தமிழர்கள் திருநாளான தை மாதத்தின் முதல் நாளாக கருதப்படுது. இந்த தை மாதம் சுபகாரியங்கள் அனைத்துமே செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதமாக திகழ்கிறது. ஆன்மீக ரீதியான சில செயல்களை செய்வதற்கு மிக சிறந்த மாதமாக தை மாதம் திகழ்கிறது. அந்த வகையில் சுப தினங்களான பொங்கல் மற்றும் அதனை தொடர்ந்து தினங்களில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான மாதம் தான் இந்த தை மாதம். தை பிறந்தா வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கேற்ப தையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. தையில என்னென்ன சிறப்பம்சங்கள் அப்படிங்கிறது இந்த பொங்கல் வைத்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்பேற்பட்ட தையில நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் வந்து இருக்குது. ஒன்று கிடையாது, ஆக்சுவலி ரெண்டு மூணு இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன். அதெல்லாம் முழுசாக ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கோங்க. தையில ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து டெய்லியுமே காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும். காலையில் எந்திரிச்சு சூரியன் உதயமாகக்கூடிய நேரத்தில் குளிச்சு முடித்து சூரிய நமஸ்காரம் பண்ணி உங்கள் நாளை தையில தொடங்கணும். அப்படி நீங்கள் தொடங்கும் போது இந்த தையே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதனால் இந்த தை முடிகிற வரைக்கும் இந்த விஷயத்தை செய்ய மறக்காதீங்க. அப்புறம் ரெண்டாவது செய்ய வேண்டியது தையில வந்து நிறைய தானங்கள் செய்ய வேண்டும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு உழவர்களுக்கு மெயினாக வந்து தானம் செய்யுங்க. அது இதுதான் தானம் செய்யணும், அதுதான் தானம் செய்யணும் அப்படிங்கிறது சொல்ல வரல. எது வேணாலும் நீங்கள் வந்து தானம் செய்யலாம். ஆனால் தானம் செய்கிறது ரொம்ப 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 சிறப்பு. அதே போல் பசுமாடுகளுக்கு உணவு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம், பழம் கொடுக்கலாம், இல்லை அந்த பசுமாடு மெயினாக என்ன சாப்பிடுமோ அதை வந்து கொடுக்கலாம். இந்த தானமும் செய்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தை முடிகிற வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இந்த தையே சிறப்பான ஆண்டாக அமையும்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தையில மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வெள்ளிக்கிழமான ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை புத்து இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் அந்த புற்றுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பால் அபிஷேகம் செய்து வரணும். இந்த ஒரு விஷயத்தை செய்து வரக்கூடிய பட்சத்தில் இந்த வருடமே உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கும். ஸோ நாகருடைய அருள் இருந்தாவே நமக்கு பல வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை ஏற்படும். மெயினாக நாகதோஷம் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க உங்கள் தோஷம் விலகுவதற்கு இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு அந்த குறையெல்லாம் நீங்கி உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருமண வரன் கூடும். அதனால் திருமண வரன் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை இந்த மாதம் வந்து செய்திடுங்க.
ஏன் தையில தான் இது செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தைல சிறந்தால் உங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அதனால் தையிலேயே வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்திடுங்க. இதை செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யுங்க. எங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட்டோடு செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக உங்கள் கான்ஃபிடென்ட்டுக்கு ஏற்ப இந்த தையில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு திருமணத்தை நடத்தி தரும். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா முக்கியமான இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.